எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் நான் என்ன குழந்தைங்களா இன்னைக்கு தயாரா பவானி ஆறு கேள்விப்பட்டிருக்கீங்களா பவானி ஆறு எந்த ஊர்ல இருக்கு கண்டுபிடிக்கிறீங்களா சரி பவானி ஆத்தங்கரையில் ஒரு கோவில் இருந்தது அந்த கோவிலில் ஒரு பூசாரி இருந்தார் அந்த பூசாரி அந்த கோவிலில் நடந்த ஒரு பெரிய யாகத்தை முடிச்சுட்டு சந்தோஷமாக திருப்தியாக அங்கேருந்து கிளம்பும்போது அந்த ஊருக்காரங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பூசாரிக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை பரிசாக கொடுத்தாங்க அந்த ஆட்டுக்குட்டி பார்க்க வெள்ள விளேர்னு கொழு கொழுன்னு ரொம்ப அழகாக இருந்தது பார்த்தாலே கொஞ்சமும் போல இருந்தது பூசாரிக்கு ஆடு கிடைக்கிறத மூணு திருடங்க பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அவங்களுக்கு என்ன தோணுச்சுனா அட இந்த ஆடை நம்ம எப்படியாவது இந்த பூசாரிக்கிட்டேருந்து களவாடி வித்தா நல்லா காசு வரும் எப்படியாவது இவரை ஏமாற்றி அந்த ஆடை நம்ம களவாடிட்டு போயிடலாம் அப்படின்னு யோசிச்சாங்க மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாங்க பூசாரியோ தோல் மேலே ஆட்டை தூக்கிக்கிட்டு போயிட்டு இருந்தார் மூணு பேரும் சேர்ந்து போய் ஆட்டை வலுக்கட்டாயமாக இழுத்து எடுத்துட்டு போகிறது சரியில்லை நம்ம தந்திரமாக எப்படியாவது ஏமாற்றி இந்த பூசாரிக்கிட்டேருந்து அந்த ஆட்டை வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி மூணு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க பேசி ஒரு நல்ல யோசனைக்கு வந்த உடனே முடிவு பண்ணி என்ன பண்ணாங்க அவங்களுக்கு பூசாரியோட வீடு எங்கே இருக்குதுன்னு தெரியும் அதனால் அவர் அங்கேயிருந்து அவர் வீட்டுக்கு போகிற வழியில் மூணு திருடர்களும் அங்கே இங்கே ஒழிஞ்சிக்கிட்டாங்க சரியா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா பூசாரியும் ஆட்டுக்குட்டியை தோல் மேலே தூக்கி வச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே நடந்து போனார் அப்போது ஒரு தெரு திரும்பும்போது மொதல் திருட வெளில வந்தான் ஐயா பூசாரி என்ன தோல்ல நாய்க்குட்டியை தூக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டான் பூசாரிக்கு நாய்க்குட்டியா நான் ஆட்டுக்குட்டியெல்லாம் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார் ஐயா இல்லைங்க ஊருக்காரங்க அவங்கள ஏமாற்றிவிட்டாங்க அது ஆட்டுக்குட்டி இல்லை நாய்க்குட்டி அதுவும் பார்க்க என்ன இவ்வளோ அசிங்கமாக இருக்குது இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டான் வேறு எதுவுமே சொல்லலை பூசாரிக்கும் ரொம்ப ஒரு மாதிரி மனசு குழம்பிருச்சு என்னது நாய்க்குட்டின்னு சொல்கிறாப்புல சொல்லிட்டு நடந்து வேற போயிட்டாப்புல என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சரி பார்க்கலாம் அப்படின்னு திரும்ப பாட்டை பாடிக்கிட்டே இன்னொரு தெருவை திரும்பும்போது இன்னொரு திருடன் அங்கே வந்தான் அவன் என்ன சொன்னான் தெரியுமா பூசாரி ஐயா என்ன அசிங்கமாக ஒரு கழுத குட்டியை தொளில் தூக்கிட்டு போறீங்க அப்படின்னு கேட்டான் பூசாரிக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு ஒத்த நாய்க்குட்டிங்கிறான் இவன் என்ன கழுத குட்டிங்கிறான் யோ இது ஆட்டுக்குட்டியா அப்படின்னு பூசாரி சொன்னார் ரெண்டாவது திருட சிரிச்சிட்டு ஐயா அவங்கள நல்லா விட்டாங்க அது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் நடந்து போயிட்டான் பூசாரிக்குல ரொம்ப சந்தேகம் ஆயிடுச்சு ஒருவேளை இந்த ஊர்காரங்க வேணும்னே நம்மளை ஏமாத்துறாங்களோ ஏதோ ஒரு தேவையில்லாத அசிங்கமான பிராணியை நம்ம தலையில கட்டிட்டாங்களோ அப்படின்னு சந்தேகம் இன்னும் வலுவாச்சு அவர் மனசுல சரி வீட்டுக்கு போய் இந்த பிராணியை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே நடந்து போனாரா கொஞ்ச தூரம் போன உடனே இன்னொரு தெருவும் திரும்பினார் அப்போ என்னாச்சு மூணாவது திருவிடம் வெளியில் வந்தான் அவன் வந்து என்ன சொன்னான் தெரியுமா ஐயா உங்கள் தோல் மேலே இருக்கிறது நாயா கழுதையானே தெரியலையே என்ன பிராணி ஐயா இப்படி தோல் மேலே சந்தோஷமாக தூக்கி போட்டு போகிறீங்க இந்த மாதிரி பிராணியெல்லாம் தோளில் போட்டுக்காதீங்க வியாதி கீதி வரப்போகுது பத்திரமாக இருந்துக்கங்க ஐயா அப்படின்னு சொன்னான் அவ்ள்தான் பூசாரிக்கு மனசு முழுக்க குழம்பிருச்சு நம்மளை கண்டிப்பாக இந்த ஊருக்காரங்க ஏமாற்றி ஏதோ ஒரு வியாதி இருக்கிற பிராணியை தான் தலையில் கட்டிட்டாங்க அப்படின்னு நினச்சி என்ன பண்ணார் அந்த ஆட்டுக்குட்டியை தோல்லேந்து இறக்கி கீழே விட்டுட்டு சரி இந்த ஆட்டுக்குட்டியை நம்ம இங்கேயே விட்டுட்டு போயிடலாம் வேறு வழி இல்லை இது ஆட்டுக்குட்டியாக கழுதகுட்டியாக நாய்க்குட்டியா என்னன்னே நமக்கு தெரியலையே அப்படின்னு நினச்சாரு மூணு திருடங்களும் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு பாத்துக்கிட்டே இருந்தாங்க எப்போ இந்த பூசாரி இந்த ஆட்டுக்குட்டிய இறக்கி விட்டு போவார் நம்ம போய் எப்போ அதை எடுத்துக்கிட்டு ஓடலான்னு காத்துட்டு இருந்தாங்க அப்போ அந்த ஆட்டுக்குட்டி மெதுவா சத்தம் போட்டுது யார் அது பேசுறது அப்படின்னு பூசாரி சுத்தி சுத்தி பார்த்தாரு ஐயா ஆட்டுக்குட்டி பேசுற ஆடு பேசுதா ஆமா ஐயா தான் பேசுறேன் நீங்க நல்லவர் யாகம்லாம் பண்ண தெரிஞ்சவரு ஆனா உங்க மனசுல நம்பிக்கை இல்லையே ஐயா உங்க மனசுல உங்களை பத்தி நம்பிக்கையும் இல்லை ஊரை பற்றின நம்பிக்கையும் இல்லை எது சரி எது தவறுன்னு தெரியலையே ஐயா அப்படின்னு சொல்லிச்சு உடனே அந்த பூசாரிக்கு ஏ என்ன சொல்றடி என்னை பத்தி இப்படி சொல்றீங்களா ஐயா நாசன அதையும் அப்படியே எடுத்துக்கிறீங்க யார் எதை சொன்னாலும் அப்படியே எடுத்துக்கிறீங்க எப்படியா சரி என்ன சொல்ல வர நீ அந்த மூணு பேரும் வந்து உங்க மனசை குழப்பினாங்கல்ல அவங்களுக்கு என்னை திருடிட்டு போகணும்னு ஆசை நான் அழகா கழுக்கழுன்னு இருக்கேன்ல என்னை வைத்தா நல்ல காசு வரும் அதனால அவங்க உங்க மனசை குழப்பினாங்க அப்படியா ஆமா ஐயா ஆமா அடடா நீ சொல்கிறது சரிதான் நான் எப்பவுமே நாலு பேர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடுவேன் அது சரியா தப்பான்னு யோசிச்சு பார்க்கவே மாட்டேன் ஐயா அப்படி இருக்காதீங்க கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மேய் ரொம்ப சரியாக சொன்ன ஆட்டுக்குட்டி வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டை தூக்கி தோல் மேலே வச்சுக்கிட்டு மறுபடியும் பாட்டு பாடிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக அவர் வீட்டுக்கு போயிட்டார் என்ன குழந்தைங்களா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க இந்த கதையிலேருந்து ம் உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்கிறீங்களா இல்லை எனக்கும் ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புறீங்களா சரி இன்னொரு கதையோட அடுத்த வாரம் சந்திக்கலாம் அது வரைக்கும் நீங்களும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாயிருங்க இருங்க